கோவை சின்னியம்பாளையம் ஆசிரியர் காலனியைச் சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியன் கூலி தொழிலாளி. செல்வபுரம் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கேட்டு தெற்கு தாசில்தார் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். பாலசுப்பிரமணியத்தை அணுகிய தாசில்தார் அலுவலக தற்காலிக பணியாளர் தம்பு காங்கிரஸ் கவுன்சிலர் சங்கர் மூலம் வீடு ஒதுக்கீடு செய்ய ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கேட்டார். இதை நம்பிய பாலசுப்பிரமணியன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் கவுன்சிலர் சங்கரிடம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தார். வீடு ஒதுக்கீடு செய்யாமல் சங்கர் இழுத்தடிப்பு செய்தார். விசாரணையில் வீடு ஒதுக்கீடு செய்து தருவதாக கூறி கவுன்சிலர் சங்கர் பலரிடம் பல லட்சம் ரூபாய் பணம் பெற்று மோசடி செய்தது அம்பலமானது. பணத்தை திருப்பி கேட்ட பாலசுப்பிரமணியனுக்கு கவுன்சிலர் சங்கர் கொலை மிரட்டல் விடுத்தார். சங்கர் மீது போலீஸ் கமிஷனரிடம் பாலசுப்பிரமணியன் புகார் கூறினார். விசாரணை நடக்கிறது.
இங்கே தான் செல்வபுரம் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வேணும்னு சொல்லி எழுபத்தி நான்காம் வார்டு ஏ சங்கர் அவர்கிட்ட போய் வீடு வேணும்னு சொல்லி எல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க. நான் சங்கர் கூட தாங்க இருந்தேங்க, வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. சங்கர் வந்து எலெக்ஷனில் கவுன்சிலர் சீட்டு கிடச்சோடனே என்னை கூப்பிட்டு, நான் எலெக்ஷன் சீட்டு கிடச்சிக்கு நீ வந்து என் கூட வந்து வேலை செய்யி, உன் சம்பளம் தரேன்னு சொல்லி கூப்பிட்டாப்பிடிங்க. நானும் போனேங்க நம்பி, அவங்க குடும்பத்தோடு ஒருத்தராக இருந்து நம்பிக்கை நான் பேரெல்லாம் போனேங்க. கூட சேர்ந்து எலெக்ஷன் வேலை செஞ்சேங்க. கூடலாம் வேலை செஞ்சு வார்டுக்குள்ளே எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேங்க. இவர் வார்டுக்குள்ளே இருக்க மாட்டாருங்க. வார்டுக்குள்ளே பைப்பு உடஞ்சாலும் சரிங்க, பாத்ரூமில் எது இருந்தால் உடஞ்சாலும் எது உடஞ்சாலும் சரிங்க, எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேங்க. வார்டுக்குள்ளே எல்லாத்துக்குமே தெரியுங்க. எழுபத்தி நான்காம் வார்டு பூசாரி பாளையத்துலைங்க எல்லாருக்கும் தெரியுங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கும்போது ப பணம் வந்து எல்லோரும் பணம் கொடுத்துருக்குறாங்க. பணம் கொடுத்துட்டுங்க உங்களை பணத்தை திருப்பி கேட்டால் அவள் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. வீடு கேட்டாங்க, வீடு செல்வபுரம் வீடு வந்து ஐடிபி காலனியில் வீடு வாங்கி தர சொல்லி பணம் கேட்டாப்பிடிங்க. இவர் என்ன சங்கர் என்ன பண்ணால் பணத்தை எல்லாருமே வந்து தம்புங்கிற திருமகன் அதே வார்டில் குடியிருக்கிறாப்பிடிங்க. தெற்கு வட்டாட்சியரில் டெம்பரரியாக ஆர்ஐ ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்பிடிங்க தம்பு திருமகன். அவர் வந்து அங்கே வேலை செய்கிற இதில் க கணக்காட்டி எல்லோரும் பணத்தை அவர் கையில் கொடுங்க, நான் வாங்கிட்டு உங்களுக்கு வீடு வாங்கிட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் லெட்டரோட இவர் மே மேல் அதிகாரிக்கு லெக்க ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுத்து இந்த லெட்டரை காட்டி நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை உங்களுக்கு வந்து எல்லாருமே நான் இப்போ வீடு வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பணம் வாங்கினோம் அப்படிங்க. ஆனால் பணம் எல்லாமே தங்க சங்க தம்பு கையில் கொடுத்து சங்கர் வாங்கிட்டா அப்படிங்க. இப்போ ப பணத்தை இங்கே கேட்டால் பணம் தர மாட்டேங்க. வீடு கேட்டால் வீடு அங்கே இல்லைங்க. எல்லாம் விசாரிச்சாங்க, வீடு யாருக்குமே இல்லைங்க. அந்த வீடு வந்து எல்லாம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு எடுத்தாங்க பாருங்கள், ஆக்குவிப்பில் அந்த வீடு எடுத்தவங்களுக்கு தாங்க வீடு ஒதுக்கீடு பண்ணிக்கிறாங்க. எல்லாம் விசாரிச்சாங்க. இப்போ வீடு கேட்டால் வீடு இல்லைங்க அங்கே. இவர் என்னங்க வீடு இல்லை நான் பணம் தரேன் தரேங்கிறாங்க, இது பணம் தர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்னங்கிறான்னா ஃபோன் பண்ணி கேட்டால் ஃபோனில் கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. கடைசியில் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு பத்து முப்பத்தி நாலுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு நடக்க நைட் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்க எச்சியோட உனக்கு உனக்கு உயிரோட வாழ்றதுக்கு பிடிக்கலையா, நடமாட பிடிக்கலையான்னு சொல்லி ஆடியை வச்சுருக்கிறாங்க.
நைட்டு சாப்பிட சாப்பிட
என்னை கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. இப்போ நான் பொண்டாட்டி பிள்ளைல என் பிள்ளைகள் வேலைக்கு போகிறாங்க, ஆனந்தாசுக்கு கூலி வேலை செய்கிறேன். நான் வேலைக்கு போடாமல் கூப்பிட்டு வந்துருக்கிறேங்க. எங்கேயோ வச்சு கா கார் வச்சு தூக்கிடுவானோ, அடிச்சு ஆள் வச்சு அடிச்சிருவானான்ட்டு கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர்ட்ட வாங்கியிருக்கிறாங்க.
அண்ணா எத்தனை பேர்கிட்ட பணம்? எவ்வளோ பணம்ண்ணா அது?
ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம், ஒரு லட்சம்.
நீங்க சொல்லுங்க அதான் எதுக்கு அழுதீங்க? கொடுத்த பணத்தை எதுக்கு அழணும் சார்?
என் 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 குடும்பத்தாங்க மிரட்டல் வருதுங்க.
கொடுத்த பணத்தை நம்ம கே.